அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து 2 நாட்களாக ஆடி மாத பௌர்ணமி குறித்த பதிவுகள் தான் நான் தொடர்ச்சியாக வந்துட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா எல்லாராலையும் எல்லா பரிகாரத்தையும் வந்து செய்ய முடியாது. ஒரு சிலருக்கு ஒரு சில பொருட்கள் வந்து கிடைக்காது, சூழ்நிலை வந்து சரியாக அமையாது. இருந்தாலும் இந்த முறை வரக்கூடிய இந்த ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகளோட சேர்ந்து வந்திருக்கு. அதாவது ஆடி மாதத்துல முக்கியமான விசேஷ கிழமைகள்னு பார்க்கும்போது செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு மூணையுமே வந்துட்டு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பௌர்ணமி வந்திருக்கிறது. மேலும் ஆடி தபசு இருக்கிறது, ஹயக்ரீவர் ஜெயந்தி இருக்கிறது, குரு பூர்ணிமா இருக்கிறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானது அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்தனை சக்தி வாய்ந்த ஒரு விசேஷங்களும் ஒரே நாளில் சேர்ந்து இருக்குது அப்படிங்கும்போது எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் இதை மிஸ் பண்ணிடக்கூடாது, முழுக்க முழுக்க பயன்படுத்திக்கணும். ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சாவது பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். இப்போ சொல்ல போகிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். வீட்டில் பணம் வந்து நிற்க மாட்டேங்குது, கையில் தங்க மாட்டேங்குது, பணம் தர வேண்டியவங்க ஏமாத்திட்டாங்க, தரமாட்டேங்கிறாங்க, தள்ளி போட்டுட்ருக்காங்க அப்படின்னுட்டு பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த முறையை வந்து செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், பௌர்ணமி குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறீங்களே, அதில் இருக்கிற பரிகாரங்கள் செஞ்சாலும் இதை செய்யணுமா அப்படின்னுட்டு. நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு நீங்கள் வந்து ஒன்றும் பொருள் வாங்க தேவையில்லை, பூஜை பண்ண தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. பைசா செலவில்லாத பரிகாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால இதை கண்டிப்பாக வந்து எல்லாரும் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில வீடுகளில் அசைவம் வந்து செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க, அந்த மாதிரி இருந்தால் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். இறப்பு தீட்டு இருக்குது, பங்காளி வீட்டில் ஒரு இதாயிடுச்சு, நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அப்பவும் வந்து நீங்கள் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஏன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நிறைய வந்து சொல்லிட்டேன். அப்போது கீழே வந்துட்டு சகோதரிகள் கமெண்ட்ல அடிக்கடி இதை தான் கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து பீரியட்ஸாக இருக்குது, எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதனால ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லியிருக்கேன். சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் முழுவதும் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து இதை செய்யலாம். நேரம் காலம் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய அந்த சோடசக்கலை நேரம் இருக்குது இல்லையா, அந்த 2 மணி நேரம், அந்த 2 மணி நேரத்தில் செய்யும் போதும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன் இல்லையா. அதே சோடசக்கலை நேரம் இன்றைக்கும் நமக்கு வந்து இருக்குது. எந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணி 51 நிமிடங்கள்ல இருந்து 5 மணி 51 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. 2 மணி நேரம் இருக்குது. அந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சீங்கன்னாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா மற்ற நேரங்களை காட்டிலும் இது போல் சோடசக்கலை நேரத்தில் நம்ம மனசில் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் முன் வச்சு அதை கடவுள்கிட்ட மனதார வேண்டிக்கிட்டோம் அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து இது நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் அந்த 2 மணி நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. உங்களால் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இது செய்வதற்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டே வந்து பண்ணாதீங்க. பணத்தேவை பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் உங்களுடைய மனசில் வச்சுக்கோங்க. ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் ஷீட்டில் எந்த ஒரு கோடுகளும் கிறுக்கல்களும் இல்லாத மாதிரி ஒரு நல்ல பியூரான ஒயிட் ஷீட்டை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சதுர அளவில் வந்துட்டு நீங்கள் அதைய கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெகுலராக சொல்கிறது தான். க்ரீன் கலர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு பெரிதளவில் உதவக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னு சொல்லலாம். இந்த க்ரீன் கலரை பார்த்தோம் அப்படின்னாவே இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வந்து நம்ம மனசில் வந்து பரவும். பச்சை நிறத்துக்கு அந்த அட்ராக்ஷன் பவர் வந்து உண்டு. அதனால் நீங்கள் அதையவே வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை நீங்கள் அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கணும். அதே போல் உங்களுடைய இடது உள்ளங்கையிலையும் அல்லது மணிக்கட்டுலையும் நீங்கள் வரைஞ்சிக்கணும். ரெண்டையுமே பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் ரெண்டையும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் ரெண்டையுமே பண்ணுங்கள். கையிலையும் வரைஞ்சிக்கோங்க, பேப்பர்லேயும் வந்து வரைஞ்சிக்கோங்க. முதல்ல வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது எனர்ஜி சர்க்கிள்னால் எந்த ஒரு கேப்பும் இல்லாத ஒரு வட்டம் வந்து நீங்கள் போட்டுக்கணும். அதுக்குள்ளே இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். முதல்ல வந்துட்டு ஒரு கோடு போடுங்க, ஒன் மாதிரி வந்து போடுங்க. அதன் பிறகு இப்படி கிராஸாக 2 கோடு வந்து போடுங்க. இப்போ அந்த மேலே இருக்கிற அந்த கிராஸ் கோடுக்கு ஒரு லிங்க் வந்து கொடுங்க. அடுத்து மேலே 2 டாட் வந்து வைங்க. இவ்வளவே தான். பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. அதே போல் உங்களுடைய இடது உள்ளங்கையிலையும் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதுவும் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி சுக்கரமேடுன்னு சொல்லும் இல்லையா, அங்கே கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அதன் பிறகு இப்போ இந்த பேப்பரை நல்லா வந்து சுருட்டிக்கோங்க, ரோல் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஒரு நூல் எடுத்துக்கோங்க. இந்த நூல் வந்து எந்த கலராக வேணாலும் இருக்கலாம். என்ன ஒயிட் கலராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒயிட்டுங்கிறது பார்த்திங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய நிறம், சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம். மேலும் நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்துட்டு பூ கட்டுறதுக்காக இந்த வெள்ளை நிற நூல் தான் பயன்படுத்துவோம். அதனால் கண்டிப்பாக வந்து இருக்கும். அது வந்து நீங்கள் எடுத்து இப்போ நல்லா வந்து இந்த ரோல் பண்ண பேப்பரை சுற்றி கட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுட்டு கொஞ்சம் லென்த்தாக வந்து நூலை விட்டுருங்க. அதாவது இப்படி நீங்கள் நூலில் பிடிச்சி இப்படி ஆட்டும்போது அந்த பேப்பர் வந்து நல்லா ஆடணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஜன்னல் வந்து எந்த ரூமில் இருந்தாலும் சரி, அது வந்து வடகிழக்கு மூலையில் ஜன்னல் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, அங்கேயும் நீங்கள் வந்து இதைய கட்டி தொங்க விடலாம். இல்லை உங்களுடைய பெட்ரூம் இருக்குது இல்லையா, அது வந்து பெரும்பாலும் தென்மேற்கு மூலையில் தான் இருக்கும், கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அங்கேயும் வந்துட்டு நீங்கள் தொங்க விடலாம். இந்த ரெண்டு ரூமில் எந்த ரூமில் உங்களுக்கு வசதியாக இருக்குதோ, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கோ, அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய கட்டி தொங்க விட்டுக்கோங்க. இப்போ அந்த தொங்கிட்டு இருக்கிற அந்த பேப்பரை ஒரு நிமிஷம் நீங்கள் அப்படியே வந்து பாருங்கள். உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் தீர்ந்த மாதிரியும், உங்களை ஏமாற்றிட்டு போனாங்க இல்லையா பணம் தராமல், அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து பணத்தை தர மாதிரியும், வீடு முழுக்க நிறைய வந்து பணம் சேர்வது மாதிரியும், உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாம் கொடுக்குற மாதிரியும், உங்களுடைய கம்மியான விலைக்கு போகக்கூடிய அந்த சொத்துக்களை அதிகப்படியான விலைக்கு வாங்குவதற்கு ஆள் வர மாதிரியும், இந்த மாதிரி எந்தெந்த வழியிலேருந்து பணம் வரணும்னு உங்களுக்கு இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வர மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை தான் நம்ம வந்து இந்த மெத்தடு மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டும். அதனால் கட்டாயம் வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே வந்து இருந்துட்டு போட்டோம். இப்போ நீங்கள் அந்த ரூமுக்கு போகிறீங்க, அந்த ஜன்னலை பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அந்த தொங்கிட்டு இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த சமயத்துலலாம் இதே போல் ஒரு கற்பனையை வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் எழுதியிருக்கீங்க இல்லையா, இதையும் வந்துட்டு நாள் முழுவதும் எவ்வளவு முறை பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை வந்து பாருங்கள். அவ்வளவு முறை பணம் உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்று மாலை 4 மணியிலிருந்து 5 மணிக்கு இடையே உள்ள அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் இதை பார்க்குறீங்க, இது போல் கற்பனை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு 1000% இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த டைமில் கூட நீங்கள் இதை வந்து பாருங்கள். இந்த பேப்பர் எத்தனை நாளைக்கு இது அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏதாவது கிழிஞ்சிடுச்சு, மடங்கிடுச்சு, இல்லை அந்த எங்கேயாவது கீழே விழுந்துடுச்சு அப்படிங்கும்போது இதை வந்துட்டு நீங்கள் தூக்கி எறிஞ்சிடலாம். இல்லைன்னா மெழுகுவர்த்திலேயோ இல்லை விளக்குலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான எல்லாராலையும் செய்யக்கூடிய பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை செஞ்சு எல்லாரும் பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.